First song.
ஆரம்பிச்சிருச்சா?
இதா ஏன் கத்தாத.
இல்லையா?
Start music.
பனி விழும் இரவு,
மழை மழை மழை, குளிரு குளிரு குளிருது குளிருது. யார் சாங்? யார் சாங்? யார் சாங்? பழைய பாட்டு, பழைய பாட்டு.
பூ பூக்கும்
யார் பாட்டு? எருமை. யார் பாட்டு? மைக் மோகன் மோகன் மோகன்.
பனி விழும் இரவு, நனைந்தது நிலவு,
வேண்டாம். மணி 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 மணி. நேரம். நேற்று நேற்று இல்லாத மாற்றம் என்னது? முடிஞ்சிருச்சா? முடிஞ்சிருச்சு.
ஷாலினி வந்து ரொம்ப நேரமா ரெண்டு பேரும் அட் அ டைம் ஏதோ சிங்க்ல இந்த ஆனுவல் டேல குழந்தைங்க எல்லாம் டான்ஸ் ஆடும்ல.
காலைல ஒரு சாங் ஒருத்தர் குழந்தைக்கு சொல்லி கொடுத்தேன், அது அப்படியே போயிடுச்சு.
அந்த பாட்டுல சூப்பர். நான் சொல்றேன், நீங்க இது என்னன்னு கண்டுபிடிங்க.
மழை, பனி.
அட பனி, ஏதோ தண்ணி.
பனி பனி வீழும் இரவு.
ஸோ முதலாவது பாடலை வந்து மிஸ் பண்ணி விட்டீர்கள். So no point. இன்னும் ஒரு பாட்டு இருக்கிறது. ஏமா உங்களுக்கான இரண்டாவது சாங் இன் என்ன பாடு?
ஒழுங்கா நடிச்சு தொலை.
மாம்பழம் விக்கிற கண்ணம்மா, உன் மனசுக்குள்ள என்னம்மா? யாரு மேல கண்ணம்மா, இங்க எவர கட்டிக்க சம்மதமா? யாரு மேல கண்ணம்மா, இங்க எவர கட்டிக்க சம்மதமா? மாம்பழம் விக்கிற கண்ணம்மா, உன் மனசுக்குள்ள என்னம்மா? யாரு மேல கண்ணம்மா, இங்க எவர கட்டிக்க சம்மதமா? யாரு மேல கண்ணம்மா, இங்க எவர கட்டிக்க சம்மதமா?
பழைய பாட்டா?
மவுண்ட் ரோடு தாந்தில் நான் படம் பார்க்க போனேன், அங்க இதய கனி, இங்க சரக்கடிக்கும் நண்பர் எல்லாம் இன்ப கனி. அங்க இதய கனி, இங்க சரக்கடிக்கும் நண்பர் எல்லாம் இன்ப கனி. மாம்பழம் விக்கிற கண்ணம்மா, உன் மனசுக்குள்ள என்னம்மா? யாரு மேல கண்ணம்மா, இங்க எவர கட்டிக்க சம்மதமா? மாம்பழம் விக்கிற கண்ணம்மா, உன் மனசுக்குள்ள என்னம்மா? யாரு மேல கண்ணம்மா, இங்க எவர கட்டிக்க சம்மதமா?
ஏமா ஒரு ஸ்டார் பிளேயர் அவரை நிப்பாட்டி நீங்க ரெண்டு பேரும்.
நான் சொல்றது இங்க பாரு, மீனா.
இருங்க இருங்க இருங்க, இவங்க ஜோடி ஏதோ ட்ரை பண்றாரு.
மாம்பழம் விக்கி கிச்சா
செத்துருவான் நாளைக்கு.
மாம்பழம் விக்கிறது, மாம்பழம் விக்கிற கண்ணம்மா,
ஜோடி சூப்பர்மா.
நீ என்ன பண்ண?
அது
நான் எடை போட்டேன். எடை போடுறியா? நான் ஏதோ டைப் அடிக்கிறா, ஏதோ பயங்கரமா ஆன்லைன்ல விக்கிறா போல.
பேலன்ஸ்லாம் வச்சு எடை போட்டேன்ல, அது நீங்க ஏதோ சொன்னீங்கல்ல.
விக்கிறது கடைக்காரரு.
அதுதான் வந்திருக்கணும்ல.
அதுக்கப்புறம் என்ன? மாம்பழம் விக்கிற கண்ணம்மா அப்படின்னு இவங்க
கண்ணம்மா ஃபோக் சாங் அப்படி சொல்ல வந்தேன்.
ஃபேண்டாஸ்டிக். ரொம்ப வந்தப்போ நான் உங்களை ரொம்ப பெருமையா பேசினேன்.
சாரி சாரி, அது
பட் உங்களோட acting skills simply waste. Thank you very much.
அதெல்லாம்
ஸ்ட்ராங்கான டீம் அடுத்ததாக களம் இறங்க போகுது அப்படின்றத என்னால பார்க்க முடியுது. ஒருத்தர் அங்க இருக்க போறீங்க, ரெண்டு பேர் இங்க வர போறீங்க. ஒரே ஒரு பாட்டு கண்டுபிடிச்சோம்னா இந்த ரவுண்டு நம்ம தான் வின்னர்ஸ். உள்ள போறோம், அமௌண்ட் எடுக்கிறோம், வரோம்.
எடுக்கிறோம்.
யாரு வரீங்க? யார் ஹெட்ஃபோன்ஸ் மாட்றீங்க?
My boys, I'm sending my boys.
Come on boys.
Come on boys. ஆ ஆ ஆரம்பிச்சுச்சா? ரொம்ப சத்தம். குண்டு மாங்கா, குண்டு குண்டு. ரொம்ப பழசா? 80s?
எந்த கடையில வாங்குற?
தக்காளி
தக்காளி
உண்மை இடையளவு பார்க்கணும் பார்க்கணும், உச்சந்தலைக்கு மேல தூக்கணும் தூக்கு, அழகனே எனக்கு மூச்சு ஓட்டணும். கத்திரிக்கா கத்திரிக்கா குண்டு கத்திரிக்கா.
யாருடா அது?
அழகனே
யாருடா?
வாங்குற?
சிவாஜி, சிவாஜி சார்.
உண்மை இடையளவு பார்க்கணும் மேல தூக்கணும் தூக்கணும், அழகனே எனக்கு மூச்சு ஓட்டணும்.
பையன் பிரபு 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 சார். கத்திரிக்கா குண்டு கத்திரிக்கா அதுவா?
குண்டு கத்திரிக்கா.
Well done, well done.
ஒரே ஒரு பாட்டு கண்டுபிடிச்சா போதும், போறோம் நம்ம 25,000 ருபீஸ் ரூம்னு சொல்லி போறோம். 25,000 ருபீஸ் ரூம் is the right answer. Win பண்ணிட்டீங்க. யார் உள்ள போறீங்க?
இல்ல நீ போ. ஏய் யாராவது போங்கடா.
ஏய் நான் போறேன்டா.
ஏய் சாபுத்ரி போட்டு போங்கடா.
சாபுத்ரி போலாமா?
சரி ஓகே ஓகே ஓகே. சாபுத்ரி சாபுத்ரி சாபுத்ரி.
சும்மா இரு சாபுத்ரி. ஆமா சென்சிபிளா விளையாடுங்க வாங்க.
சாபுத்ரி.
அக்கா புக்கா அமராவள்ளி பாம்பே போனா கீ
சா
சூ. ஏய் நீ நீ தான் சூ. நீ
அப்ப நான் போயிட்டா நீ தான் இல்ல
சுச்சு.
நீ ஏன்டா அங்க நிக்கிற? வாடா இந்த டீம்ல.
இங்க பாருங்க சார், ஒரே பைத்தியங்களா இருக்கு சார். சார்
விளையாடவே தெரியல. இரு இரு, நான் உள்ள போறது நான் ஒரு பேர். ஓகே குனி, இது யாருக்கு?
காடுக்கு.
ஓகே, இப்போ உள்ள போறது யாரு?
Akash.
சூப்பர். இது நீ குனியாமலே சொல்லிருக்கலாம்ல. ஓகே Akash, பாய். ஏல 0, பில 100, சில 500, டில 25,000.
அவன் டி தான் செலக்ட் பண்ணுவான். ஏன் சொல்லு? அவனுக்கு டாக்னா ரொம்ப பிடிக்கும். ஏன்னா பாரு,
அவனுக்கு சி பிடிக்கும்.
சி தான் அவனுக்கு
ஏன்னா அவனுக்கு கேட்டும் பிடிக்கும்.
அப்படியா?
ஆமா, ரெண்டு பக்கம் கால்.
C cricket.
ஏ
அடிக்கிறான்.
வா இப்படி வா, இப்படி வா.
ஏ அதுலயே ஏ அந்த சைடு இருக்கு.
இப்படி வா, இப்படி வா, இப்படி வா. அது இல்ல, அது இல்ல, இப்படி இப்படி வா.
தம்பி ஏ ஃபார் Akash. A for Akash.
Akash நினைச்சு தொலை.
A for Akash.
Okay.
அழுத்துறா, டேய், அழுத்துறா. ஐயோ, அங்க போய் வாக்கிங் போயிட்டு இருக்கான் பாரு.
ஆமா, கிரிக்கெட். C for cricket.
எல்லாம் டிராகன். டேய் டாகுடா, உனக்கு பிடிச்சது டாகுடா.
Let's welcome silly game விளையாடின Akash, please.
யார் மூஞ்சிலும் எந்த ரியாக்ஷனும் இல்லை.
ரியாக்ஷனே தர மாட்டாங்க. எப்படி பாரு, ஏன்னா பெரிய ஆர்டிஸ்ட் பாண்டியன் ஸ்டோர்ஸ், அதனால இங்க அவங்களுக்கு they know what they have to do. சரி, எனக்கு என்ன தெரியுமா, நீங்க உள்ள இருக்கீங்க, உங்களை பத்தி நான் வந்து யார்கிட்டயும் கேட்டு தெரிஞ்சுக்கணுன்றது கிடையவே கிடையாது. உங்க ஃப்ரெண்ட்ஸே உங்களை பத்தி அவ்வளோ ரிவீல் பண்ணியிருக்காங்க. A is equal to Akash. Okay, B வந்து ஆல்ரெடி வந்து அந்த டீம் எடுத்துட்டாங்கன்றதுனால பிஏ வச்சிருக்க மாட்டாங்க. டினா ஆகாஷ்க்கு டாக்னா ரொம்ப பிடிக்கும், டி ஃபார் டாக்னு அழுத்துவான். ஆனா ஒருவேளை டாகை விட சி ஃபார் கிரிக்கெட் பிடிக்கும், அதனால தான் சி அழுத்திருக்கான் அப்படின்னு அப்படிலாம் சொன்னாங்க. இதெல்லாம் உண்மையா?
இது எல்லாம் உண்மைதான், ஆனால் அதனால எடுக்கல. போன தடவை பிஎன்சி கன்ஃபியூஸ்டாக அவர் இருந்தார். ஸோ இந்த வாட்டி சி இருக்கும்னு ஒரு ரேண்டம் கெஸ்.
ரேண்டம் கெஸ்ஸா? சும்மா. ஆகாஷ் அவர்களே, நீங்க போய் உங்க டீமுக்காக சம்பாதிச்சு கொடுத்துருக்கிற பணம். Congratulations! Sir, உங்க கையால நீங்க இதை அவருக்கு கொடுத்துருங்க.
ஈவெண்ட் மட்டும் இல்ல, வாங்க.
கங்க்ராச்சுலேஷன்ஸ்.